காசாவில் இஸ்ரேல் யூத சக்திகள் அந்த முஸ்லிம்களை அழித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட முஸ்லிம்கள் அழிந்துள்ளார்கள். அந்த நாட்டின் வரலாற்றையே இன்று இல்லாமல் ஆக்குவதற்கு நெதன்யாகு பிரகடனப்படுத்தியிருக்கின்றார். இவ்வாறான ஒரு கொடுமையான ஒரு மனிதாபிமானத்தை இல்லாத ஒரு கூட்டம் அங்கிருக்கின்ற காசா மக்களுக்கு உணவு, நீர் போன்றவற்றை இல்லாமல் செய்து பட்டினியிலும் மக்களை மரணப்படுக்கையில் வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு கொடூர சக்தி இன்று எமது பிராந்தியத்தில் நாம் வசிக்கின்ற இந்த அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் அருகம்பை பிரதேசத்தில் அந்த கொடூர சக்திகள் இன்று உல்லாசமாக இன்று திரிவது மட்டுமல்லாமல் இன்று அவர்கள் அங்கு அமைதியாக இருக்கின்ற எமது மக்களை ஆத்திரமூட்டச் செய்கின்ற வகையில் பல நடவடிக்கையில் ஈடுபடுவது இன்று மிகப்பெரிய கவலைக்குரிய விடயமாக மாறியிருக்கின்றது. நாம் மிக நீண்ட காலமாக பொத்துவில் அருகம்பை என்ன நடக்குது என்பதை பற்றி ஆதாரத்துடன் பல விடயங்களை ஆய்வு செய்த பின்புதான் நான் இப்பொழுது இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். அவர்கள் ஒரு நெதன்யாகுவின் திட்டத்தை நிறைவேற்றுகின்ற அவர்களுடைய உளவு பிரிவு மொசாட் உளவு பிரிவைச் சேர்ந்தவர்கள், அதே போன்று இராணுவத்தில் பணியாற்றுகின்ற வீர வீராங்கனைகள் இன்று அவர்கள் உல்லாச பயணிகள் போன்று இன்று பொத்துவில் முகாமிட்டு நமது முஸ்லிம் சமுதாயத்தை ஆத்திரமூட்டச் செய்கின்ற மபாசா பள்ளிவாசலுக்கு அதில் அதிலும் ஒரு பள்ளி வாசலில் பொதுவில் இன்று அவர்களுடைய சபாத் என்ற அந்த யூத ஆலயத்தை உருவாக்கி இருக்கின்றார். இந்த ஆலயம் ஒரு சட்டவிரோத ஆலயம். இது சம்பந்தமாக அந்த பிரதேச மக்கள் பல இடங்களுக்கு முறையிட்டு இன்னும் தகுந்த நடவடிக்கையை அரசாங்கமும் எடுக்கவில்லை. அந்த அதற்கு அனுமதி, அந்த கட்டிட அனுமதி, அதுக்கான ஏனைய உள்ளூராட்சி சட்ட விதிகளின்படி அனுமதி அளிக்கின்ற பிரதேச சபையும் மௌனமாக இருப்பது எங்களுக்கு பெரும் ஒரு கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாகும். அமுல்படுத்தி அந்த சபா தில்லுவது இல்லத்தை மூடுவதற்குரிய எந்த ஒரு பகிரங்க டிரான்ஸ்பேரன்சியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த விடயங்கள் ஒன்று இருந்த சபாத்தில் இரண்டாக மாறி இருக்கின்றது. அங்கிருக்கின்ற பொத்திலுள்ள முக்கிய தலங்கள் இன்று இஸ்ரேல் நாட்டினரினால் கையகப்படுத்தப்படுகின்றது. ஹோட்டல்கள் கையகப்படுத்தப்படுகின்றது, நிலங்கள் கையகப்படுத்தப்படுகின்றது. சில எங்களுடைய முஸ்லிம் இளைஞர்கள் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டு அவர்கள் யூத கலாச்சாரத்துக்கு அவர்களை பின்பற்றுவதற்கான ஆசை வார்த்தைகள் கொடுக்கப்பட்டு அவ்வாறான துர்ப்பாக்கிய நிலைமைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இது இந்த நாட்டு முஸ்லிம்களை கருவறுப்பதற்கான ஒரு தளமாக அருகம்பையை அவர்கள் பாவிக்கப் போகின்றார்கள் என்பதுதான் இதில் உள்ள மர்மம். ஆயிரக்கணக்கான இஸ்ரேலர்கள் இந்த அருகம்பையில் முகாமிட்டு நிரந்தரமாக ஒரு ஒரு குடியிருப்பாளர்கள் ஒன்று நிலங்களை வாங்கி அங்கு செயற்படுகின்றார்கள் என்றால் இது மிகவும் பூகோள அரசியலில் இது ஒரு பெரும் ஒரு சதி தளமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். இந்த மாலத்தீவு கூட அவர்கள் இவ்வாறு படையெடுக்கவில்லை. ஆனால் ஏன் அதுவும் எங்களுக்கு இருக்கின்ற பெரிய அச்சம் என்னவென்றால், தெற்காசியாவில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக பலத்துடன் இருக்கின்ற ஒரே ஒரு மாகாணம் கிழக்கு மாகாணம். முஸ்லிம்களுடைய இந்த அரசியல் பலம், அதே நேரம் ஏனைய இனங்களுடன் இருக்கின்ற தமிழ் சிங்கள மக்கள் இருக்கிற இந்த ஒற்றுமை, இந்த அரசியல் இருப்பை இல்லாமல் செய்வதற்காக ஒரு சதி திட்டத்தின் ஒரு அங்கமாக நான் இதை பார்க்கின்றேன். இது எதிர்காலத்தில் பெரும் விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கின்றது. காலத்தில் ஒரு பெரிய ஒரு எங்களுக்கு ஒரு ஆபத்தான விடயமாக இது மாறக்கூடிய வாய்ப்பு வந்துவிடும். இதை தடுக்கின்ற பொறுப்பு இந்த பதவியில் இருக்கின்றவர்கள், அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் இதை மிக தீவிரமாக கவனத்தில் எடுத்து செயற்பட வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டில் இப்பொழுதுதான் குறிப்பாக இனங்களுக்கிடையில் ஒரு புரிந்துணர்வும் ஒரு ஒற்றுமையும் இதை ஓரளவு கவனத்தில் எடுத்து செயற்படுகின்ற வகையில் அரசாங்க நிர்வாக முறைமை இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது நாங்கள் நாங்கள் வாழ்கின்ற இந்த பிராந்தியத்தில் இவ்வாறான ஒரு ஒரு ஆபத்தான நிலைமையை வளர விடாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு எங்கள் எல்லோருக்கும் இருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த வேண்டுகோளை நான் அந்த இடத்தில் விடுக்கின்றேன்.